ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே விசித்திரமான சில முட்டைகளை பற்றி தான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற சில முட்டைகளோட நிறம், வடிவம், அளவு இதெல்லாமே நமக்கு நம்ப முடியாத அளவுக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது எமூன்னு சொல்லக்கூடிய ஒரு பறவையோட முட்டை. ஸோ இந்த எமூன்னு சொல்லக்கூடிய பறவை ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு பறவை, ஒரு மிகப்பெரிய ஓட்டப்பறவைன்னு சொல்லலாம். இவங்க போடுற முட்டை பார்த்தீங்கன்னா சாதாரண கோழி முட்டையை விட பல மடங்கு பெரியதாக இருக்கும். அளவுல பெரியதாக இருந்தாலுமே இதோட நிறம் தான் இதோட அதிசயம்னு சொல்லலாம். ஸோ இந்த முட்டை ஆழமான பச்சை நிறத்துல அந்த பச்சையோட மேல கருப்பு நிறம் கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி ரெட்டை நிறம் கலந்து தோற்றம் வாரத்துக்கு காரணம் என்னன்னா, புதற்காட்டுகளில் இதோட முட்டையை மறைவா வச்சிருக்கிறதுக்கு உதவுறதால. ஸோ எமோட பெண் பறவை முட்டையை குறிப்பிட்ட இடத்துல வைக்கிறப்ப அதோட நிறம் காரணமா அது புதர் நிழல்ல, உலர்ந்த இலைகள்ல, மரத்தடி நிழல் இது எல்லாத்துலேயுமே கலந்துடும். ஸோ அங்கே வார பாம்பு, நரி, காட்டுப்பூனை இது மாதிரி ஜீவன்களுக்கெல்லாம் அந்த முட்டையை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டையோட மேல் பகுதி கடினமாகவும் கொஞ்சம் விரல்கள் தடவி பார்க்குறப்ப ஒரு சின்ன கல் போலையும் பரப்பு இருக்கிறதால இந்த முட்டையை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அட் the same time மழை நீர், சூரிய வெப்பம், தரையில் ஏற்படுற சின்ன சின்ன அடிகள் இதெல்லாம் தடுக்கிறதுக்கான இயற்கை கவசம் மாதிரியும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுறாவோட முட்டை. ஸோ எல்லா சுறாக்களும் இல்லை, ஆனால் சில வகை சுறாக்கள் பார்த்தீங்கன்னா முட்டை போடும். அதுதான் ரொம்ப பேருக்கு தெரியாத ஒரு ஆச்சரியமான விஷயமாவே இருக்குது. ஸோ இந்த முட்டைக்கு ஒரு பிரத்யேகமான பேரும் இருக்குது. அது என்னன்னா மர்மைட்ஸ் பர்ஸ்ன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த முட்டை பார்க்குறதுக்கு கண்ணுக்கு கருப்பு நிறமாக இருக்கும். அதே வடிவத்தில் பக்கத்துல இருந்து பார்த்தா ஒரு சின்ன பை மாதிரி இருக்கும். அதோட மூளைகள்ல நெளிந்த கொம்புகள் மாதிரி நீளமான தண்டு எல்லாம் இருக்கும். ஸோ இந்த தண்டுகளால் தான் அலைகளால் அடிபட்டாலுமே இந்த முட்டை பாறைகளை சிக்கி கொண்டு பாதுகாப்பாக இருக்கும். ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த சுறா முட்டைக்குள்ளே இருக்கிற குட்டி சுறா ரொம்பவே ஸ்லோவாக தான் க்ரோ ஆகும். ஸோ அது வெளிச்சம் கூட போகாத அளவுக்கு அறிமுகமே இல்லாத ஒரு கருப்பு சூழலை தான் வளருது. அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டையோட வெளிப்புறம் ரொம்பவே கடினமாக இருக்கிறதால கடலோட எந்த சக்தியும் இந்த முட்டையை உடைக்காது. ஏன்னா அவ்வளோ கடினமாக இருக்கும். அதனால தான் அலைகள் அடித்தாலும் பாறைகளில் பட்டாலும் கடலடி மணல் நகர்ந்தாலும் இந்த குட்டி சுறாவோட முட்டை பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் ஃபார்ம் Eggs. அடுத்தது ஒரு தவளையோட நுரை முட்டை. சாதாரண தவளைகள் மாதிரி இல்லாமல் இந்த ஸ்பெஷல் தவளை வகை முட்டையை நீரில் நேராக போட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா, மரம் கிளைகளில் நீருக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல நுரையோட ஒரு மிகப்பெரிய கூட்டை கட்டுறாங்க. ஸோ அந்த நுரை கூடு கண்ணுக்கு பஞ்சு போல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே ரொம்ப பெரிய செக்யூரிட்டி இருக்கு. அந்த நுரை வீடு ரொம்பவே பிரத்யேகமானதுன்னு சொல்லலாம்.
ஸோ இது மழை திட்டு விழுந்தாலும் சரி, பறவைகள் கூட வந்தாலும் சரி, அதை அடிப்படாமல் அந்த முட்டையை பாதுகாக்கும். எலி, பூச்சி இது மாதிரி முட்டைகளை சாப்பிட்ற பிராணிகள் வராமல் பாதுகாக்கும். அண்ட் சூரிய வெப்பத்திலிருந்து பாதுகாக்கும். முட்டை உலராமல் அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த நுரை தான் உதவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோம் நெஸ்ட்குள்ளே குட்டி தவளை வளர்ந்து ஒரு டைம் ஆகுறப்ப அந்த நுரை மெது மெதுவாக உருகி போகும். ஸோ அது மெல்ட் ஆகுறப்ப அந்த குட்டி தவளை நேராக கீழே இருக்கக்கூடிய நீரில் துள்ளி விழுந்து தண்ணீருக்குள்ளே அவங்களோட வாழ்க்கையை தொடங்குறாங்க. அண்ட் லாஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃப்ராக்கோட Eggs. ஸோ இந்த கிளாஸ் ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசித்திரமான ஒரு தவளைன்னு சொல்லலாம். இந்த தவளையோட பொடி பார்க்குறதுக்கு ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதோட உடல் உறுப்புகள் கூட நமக்கு விளங்கும். ஸோ இது இட்ட முட்டையும் அதே மாதிரி தான் இருக்கும், ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ அதனாலே முட்டைக்குள்ளே குட்டி தவளை எப்படி வளருது, அதோட சின்ன இதய துடிப்பு கூட நம்ம கண்ணுக்கு நேராக விளங்கும். இன்னும் இது ஒரு சின்ன உயிர் உருவாகிற அற்புதம் முன்னாடியே நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை எங்கே வைக்கிறாங்கன்னா மரம் இலைகளில் இல்லைன்னா தண்ணீருக்கு மேலே இருக்கக்கூடிய பக்கத்தில் ஒட்ட வச்சு வைக்கிறாங்க. ஏன்னா இந்த முட்டைகளை காக்கிறதுல முக்கியமான பங்கு யாருக்குன்னா அப்பா தவளைக்கு, அதாவது மேல் தவளைக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த மேல் ஃப்ராக் தான் தினமுமே அந்த முட்டைகள் எல்லாம் சேஃபாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் சூடான வெயிலெல்லாம் நேராக படாமல் ஷேட் கொடுக்கறதும் இந்த மேல் ஃப்ராக்னு சொல்லலாம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி பயங்கரமான உயிர்கள் எல்லாம் வாரப்ப அதுக்கு எதிராக போராடுறதும் இந்த மேல் ஃப்ராக்காக தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் காலம் கழிச்சு அந்த முட்டைக்குள்ளே இருக்கிற தவளைகள் எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா தண்ணீருக்குள்ளே அவங்களோட வாழ்க்கையை தொடங்குறாங்க. ஸோ ஓவராலாக சொல்லணும்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா முட்டைகளுமே சாதாரணமான முட்டைகள் இல்லை. ஒவ்வொரு முட்டைகளுக்குமே நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு முட்டையுமே அதோட நிறம், அளவு, வடிவம் இது எல்லாமே சர்வைவல் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் ப்ரொடெக்ஷனுக்காகவும் ரிலேஷனுக்காகவும் செய்யப்பட்ட ஒரு ரிசல்ட்னு சொல்லலாம்.